Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இந்தியர்களுக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட இந்திய விடுதலை போராட்டத்துல பங்கேற்ற மிக முக்கியமான தலைவர்களை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். சோ அந்த வரிசையில இப்ப நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நம்மளோட இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா Adda 24/7ல பாத்தீங்கன்னா ஓகே 27% ஆஃபர் அப்படின்றது உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி 2x validity plus வந்து பிக்கஸ்ட் பிரைஸ் டிராப் அப்படின்றது ஒன்று ஆயிருக்கு. நீங்க என்னோட கோட் யூஸ் பண்ணி ஓகே எந்த பேட்சஸ் பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து 27% அப்படின்றது ஆஃபர் வந்து கிடைக்கும்பா. மறக்காம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. TNPSC, bank, SSC, railways எந்த கோர்ஸ் வேணா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சோ யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படி பார்த்தா இந்த பாளையக்கார புரட்சி, அதாவது பாத்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்ற ஒரு டாபிக்ல பாத்தீங்கன்னா மிக முக்கியமான பாளையக்காரர்கள்லாம் வருவாங்க. இதுல நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா பூலித்தேவர் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். ஓகே, இவர் பாத்தீங்கன்னா 1755ல இருந்து 1767 கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர் கண்ணுல விரல விட்டு ஆட்டின இந்த மனுஷன் தான் பாத்தீங்கன்னா ஓகே நம்ம இந்தியாவிலே ஓகே தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியாவிலே ஒரு ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் ஓகே வீரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவர் அவர்கள் தான். ஓகே, இவரோட வரலாறு மற்றும் இவரோட கிளர்ச்சி தான் நம்ம என்னன்னு பார்க்க போறோம். சரிங்களா? எஸ், பூலித்தேவரின் புரட்சி. ஓகே, முதல் முதல்ல பாத்தீங்கன்னா இங்க இந்த பாளையக்காரர்கள் அப்படின்ற முறையை பாத்தீங்கன்னா காக்கத்திய பேரரசன் பிரதாபருத்திரன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருப்பா. அவர் தான் பாத்தீங்கன்னா ஓகே இந்திய அளவுல கொண்டு வந்திருப்பாரு. அதை தமிழ்நாட்டுல யார் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு நாயக்கர் காலத்துல மதுரை நாயக்கரா இருந்த விஸ்வநாத நாயக்கர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் 1529ல அவரோட ஓகே அமைச்சர் உதவியோட, அதாவது அரியநாதன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமைச்சர் இருக்காரு, அவரோட உதவியோட அவர் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அந்த பாளையக்கார முறை அப்படின்னு சொல்லிட்டு 72 பாளையங்களா கொண்டு வந்திருப்பாரு. அதுல கிழக்கு பாளையம் மற்றும் மேற்கு பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையா பிரிச்சிருப்பாங்க. ஓகே, கிழக்கு பாளையம் பாத்தீங்கன்னா கட்டபொம்மன் அவரோட கண்ட்ரோல் இருக்கும். மேற்கு பாளையம் பாத்தீங்கன்னா பூலித்தேவர் அவரோட கண்ட்ரோல் இருக்கும். அப்ப இந்த பூலித்தேவர் யாரு, அந்த மேற்கு பாளையங்கள்லாம் என்னென்ன, எதனால வந்து இவங்களுக்கு வந்து ஆங்கிலேயருக்கு வந்து அடிப்பணியை மறுத்தாங்க ஓகே அப்படின்ற ஒரு வரலாறு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஓகே ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாளையங்களையும் பாத்தீங்கன்னா வரி வசூலிக்கக்கூடிய உரிமையை வந்து பெற்றிருந்தாங்கப்பா. இது வந்து அங்க இருக்கக்கூடிய பாளையக்காரர்கள் சுத்தமா பிடிக்கல. எங்கெந்தோ நீ வந்து வந்த ஓகே நீ வந்து எங்கள்கிட்ட வந்து அடிமைப்படுத்திட்டு ஓகே அதாவது வட்டி கேட்கறது மட்டும் கிடையாது, வட்டின்றது என்னது, அந்த வரி கேட்கறது மட்டுமே கிடையாது, அந்த வரி கேட்கறது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பாளையக்காரர்களை ரொம்ப கீழ்த்தரமா நடத்தினாங்க. சரிங்களா? இது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால அவங்களை எதிர்த்து போரிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலாக போரிட்டவர் தான் யார் அப்படின்னா பூலித்தேவர் அவர்கள். ஓகே, அவர் வந்து இதே மாதிரி நான் வந்து இதுக்கப்புறம் வந்து கப்பம் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, கர்னல் ஹெரான் ஓகே இவரோட தலைமையில பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனி படை வந்து அனுப்பி வைப்பாங்க. யாரு கூட அனுப்பி வைப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மாஃபுஸ் கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருப்பா. ஓகே, இவர் தான் யாரு, ஆற்காடு நவாபோட சகோதரர். ஓகே, அலியோட சகோதரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஏன்னா டைரக்டா ஒரு ஆங்கிலேயர் போனாரா என்ன பண்ண மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க, யாரும் வரி கொடுக்க மாட்டாங்க. ஆனா நீ என்ன பண்ற, மாஃபுஸ் கான் கூட போங்க அப்படின்னு சொல்லிட்டு 1755 மார்ச் மாசம் வந்து அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. மதுரைக்கு போயிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, கப்பம் கேட்டிருப்பாங்க, அவங்க வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வர வழியில பாத்தீங்கன்னா அப்பதான் பூலித்தேவரை பத்தி ஒரு விஷயம் தெரியும். திருநெல்வேலியில நெற்கட்டும் செவல் அப்படின்ற ஒரு பகுதியை ஆட்சி செய்தவர் தான் பாத்தீங்கன்னா பூலித்தேவர். அதுதான் பாத்தீங்கன்னா அவரோட தலைமையிடம். ஓகே, நெற்கட்டும் செவல் இது பாத்தீங்கன்னா நிறைய டைம் நம்ம எக்ஸாம்லயும் கேட்டிருக்காங்க.
அப்ப நெற்கட்டும் செவல்ல பாத்தீங்கன்னா பூலித்தேவர் அப்படின்னு ஒரு பாளையக்காரர் இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா கப்பம் கட்ட மாட்டாரு. ஓகே, அவர் போயிட்டு என்னன்னு கேட்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இவங்க எல்லாமே திருநெல்வேலிக்கு போறாங்க. ஓகே, போனதுக்கு அப்புறம் பாருங்க, கம்பெனிக்கு கீழ்ப்படிய மறுத்த பூலித்தேவரை அடக்க கர்னல் ஹெரான் தலைமையில பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு படை வந்து அனுப்பியிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மேற்கு பகுதியில இருந்து மிகப்பெரிய செல்வாக்கு யாருக்கு இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தா எஸ் பூலித்தேவருக்கு இருந்திருக்கு. ஓகே, மேற்கு பாளையங்கள் மற்றும் கிழக்கு பாளையங்கள் சொல்லிட்டு அங்கதான் பாத்தீங்கன்னா இருக்கிறதுல பாத்தீங்கன்னா அந்த கப்பம் அப்படின்றது அதிகமா வந்துருந்துச்சு. அந்த வரின்றது பாத்தீங்கன்னா அதிகமா அங்கிருந்தா வரி வர ஆரம்பிச்சு. அதனால இவங்க என்ன பண்ணாங்க, ஓகே, மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு வந்து பெற்றிருந்ததால ஆங்கிலேயர்களால் உள்ள வர முடியல. அப்போ என்ன பண்றாங்க, ஒரு பெரிய கேங்கோட உள்ள போறாங்க. அங்க உள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருது. ஓகே, ஆள்கள் என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள்லாம் ஊதிய உயர்வு கேட்கறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா படை ரொம்ப கம்மியாகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களோட துப்பாக்கி, பீரங்கி, ஓகே, அதோட எண்ணிக்கை எல்லாம் கம்மியாகிறதால எல்லாமே பாத்தீங்கன்னா பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கர்னல் ஹெரான் என்ன பண்றாரு, பின்வாங்கி மறுபடியும் மதுரைக்கே போயிடுவாரு. ஓகே, இது வந்து ஆங்கிலேயருக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவர் வந்து பணியிடை நீக்கம் செஞ்சிருவாங்க. அதாவது நிரந்தரமா பாத்தீங்கன்னா நீங்க வந்து இதுக்கப்புறம் வந்து இதுவாயிடுங்க, உங்களை வந்து இந்த வேலையை விட்டு வந்து தூக்கிடுறோம், ஏன்னா ஒரு சின்ன அரசே உங்களால கட்டுப்படுத்த முடியல, உங்களை வச்சு நாங்க வேலையில என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, நிரந்தரமாக பாத்தீங்கன்னா பணி நீக்கம் வந்து செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, ஓகே, நவாபோட முகவர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நவாபோட முகவர்கள்லாம் அவங்க மூலியமா பார்த்தா ஒரு 3 பேர் அமைச்சிருப்பாங்க. அது யார் அப்படின்னா மியானா, முடிமையா மற்றும் நபிகான் கட்டாக். ஓகே, ஆனா இந்த 3 பேரும் வந்து யாருக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா பூலித்தேவர் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா பூலித்தேவர் என்ன பண்றாரு, ஒரு பாளையக்காரர்களோட கூட்டமைப்பு ஆரம்பிச்சிருக்காரு. ஓகே, ஆல்ரெடி பார்த்தா கர்னல் ஹெரான் அப்படின்னு ஒருத்தர் வந்துட்டாரு, மாஃபுஸ்கான் ஒருத்தர் இருக்காரு அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்றாரு, நம்ம எல்லா பாளையக்காரர்களும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாளையக்காரர்களோட கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு ஸ்டார்ட் பண்றாரு. இதுல பாத்தீங்கன்னா நிறைய பாளையங்கள் இவருக்கு வந்து ஆதரவு கொடுத்துச்சு. ஒரு சில பாளையங்கள்லாம் பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துச்சு. அப்ப எந்த மாதிரியான பாளையங்கள் இவருக்கு வந்து ஓகே ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னா சிவகிரி பாளையத்தை தவிர ஓகே பிற மறவர் பாளையங்கள், மறவர் பாளையம்னா என்னப்பா, இந்த மேற்கு பாளையத்தை தான் சொல்றாங்க. ஓகே, பிற மறவர் பாளையங்கள் வந்து இவருக்கு வந்து ஓகே சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எட்டயபுரம் மற்றும் பாஞ்சாலங்குறிச்சி இந்த கூட்டமைப்புல இணையவே இல்லையா. ஓகே, அந்த ரெண்டு ஓகே இதுவும் பாத்தீங்கன்னா கூட்டமைப்புல இணையவே இல்லை. அதே மாதிரி ஆங்கிலேயர்களுக்கு பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை, ஓகே, இவங்க மன்னர்களோட சப்போர்ட் வந்து அதிகமாவே இருந்துச்சு. அதனால இவங்களும் என்ன பண்ணலாம் அப்படி பண்ணா இவங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, கடைசியா பூலித்தேவர் என்ன பண்றாரு அப்படின்னா மைசூர் ஹைதர் அலி இருக்காரு தெரியுங்களா, அவர்கிட்ட போயிட்டு படை வீரர்கள் கேட்கறாங்க. ஏன்னா பிரிட்டிஷ் பார்த்தா மிகப்பெரிய ஒரு ஆயுதம் வச்சிருக்காங்க, பீரங்கி படையெல்லாம் வச்சிருக்காங்க. அப்ப நம்ம அதை பீட் பண்ணோம் அப்படின்னா நம்மள்ட்ட அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்கள் தேவைப்படுறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி போர்க்கருவிகள்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஹைதர் அலியை போய் சந்திக்கிறாரு. அதே மாதிரி பிரெஞ்சு படைகளோட உதவியை போய் நாடுறாரு. ஆனா ஹைதர் அலியால அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து உதவ முடியல. ஏன்னா அந்த டைம்ல என்னாச்சு, மராத்திய போர் அப்படின்னு சொல்லிட்டு நடந்திருக்கும். ஓகே, ஹைதர் அலிக்கும் மராத்தியர்களுக்கும் ஒரு போர் நடந்திருக்கும். அதுல பாத்தீங்கன்னா அவரோட வீரர்கள் இருக்கிறதால என்னால உங்களுக்கு உதவி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஓகே நம்மளோட பூலித்தேவர் அவர்களுக்கு யார் உதவி பண்ணிருப்பாங்க அப்படின்னு திருவிதாங்கூர் சமஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஓகே, சோ அந்த சமஸ்தானம் தான் என்ன பண்ணிருப்பாங்க, கிட்டத்தட்ட 2000 வீரர்கள் பாத்தீங்கன்னா பூலித்தேவர் அவர்களுக்கு வந்து அனுப்பி வச்சிருப்பாங்க. அப்போ ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மாஃபூஸ் கான் ஒரு பக்கம் இருப்பாரு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பூலித்தேவர். ரெண்டு பேரும் எந்த இடத்துல சந்திச்சுட்டாங்க, அந்த போர் பேர் என்ன அப்படி பண்ணா களக்காடு போர் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா.
1755 நடைபெற்ற களக்காடு அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த போர் வந்து நடந்திருக்கும். ஓகே, கிட்டத்தட்ட பிரிட்டிஷோட சப்போர்ட், அதாவது பாத்தீங்கன்னா ஓகே ஆற்காடு நவாப் மற்றும் பிரிட்டிஷ் இவங்களோட சப்போர்ட் பாத்தீங்கன்னா யாருக்கு இருந்திருக்கு? மாஃபுஸ் கான் அவர்களுக்கு வந்து இருந்திருக்கு. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கம்பெனில ஒரு 1000 சிப்பாய்கள், அதே மாதிரி நவாப் வந்து ஒரு 600 பேர். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 1600 மேற்பட்ட வீரர்கள் யார் பக்கம் இருந்தாங்க? மாஃபுஸ் கான் பக்கம் இருந்தாங்க. ஓகே, அதுவே இந்த பக்கம் பார்த்தா திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல என்ன பண்ணிருக்காங்க? 2000 வீரர்கள் பார்த்தீங்கன்னா பூலித்தேவர் அவர்களுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அப்ப 1500 இங்க 2000. அப்ப கண்டிப்பா யார் ஜெயிச்சிருப்பான்னு உங்களுக்கு தெரியும். எஸ், பூலித்தேவர் தான் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாங்க. கடைசியா மாஃபுஸ் கான் என்ன பண்ணிருப்பாரு? இந்த களக்காடு போர்ல வந்து தோல்வி அடைஞ்சிருப்பாரு. தோல்வி அடைஞ்சு பார்த்தா சிறை பிடிச்சு வச்சிருப்பாங்க. கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா மாஃபுஸ் கான் ஓகே என்னதான் சிறை பிடிச்சு வச்சிருந்தாலும் அவர் வந்து என்னது ஒரு அரசர், ஆற்காடு நவாப் ஓகே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, அவர் வந்து ரொம்ப செல்வ செழிப்போடையும் அதே மாதிரி ரொம்ப பாதுகாப்போடையும் ஓகே ரொம்ப என்ன சொல்றது ஒரு அரவணைப்போடும் தான் சொல்லிட்டீங்க அவரை வந்து வச்சிருந்தாங்க பூலித்தேவர் அவர்கள். ஓகே, நம்ம வந்து சிறைப்படுத்திட்டோமே அவங்கள வந்து நம்ம வந்து அழிக்கணும் அப்படிலாம் அவர் வந்து நினைச்சதே கிடையாது. அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை வந்து ஓகே பூலித்தேவர் அவர்கள் கொடுத்தா இருந்தார். அதற்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தா யூசுப் கான் அப்படின்னு ஒருத்தர் வர்றாருப்பா. ஓகே, அதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கர்னல் ஹெரானு, அடுத்த பார்த்தீங்கன்னா ஓகே மாஃபுஸ் கான், அடுத்த மூணாவது பார்த்தீங்கன்னா யூசுப் கான் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. இந்த யூசுப் கான் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே எல்லோராலும் ஓகே நன்கு அறியப்பட்ட மருதநாயகம் அப்படின்னு நம்ம சொல்றோம் தெரியுங்களா? அந்த மருதநாயகம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம், யூசுப் கான் அப்படின்னு சொல்றோம். கான் சாஹிப் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இவர் வந்து மதம் மாற்றத்துக்கு பின் இவர் பேர் வந்து மாத்திருப்பாரு. அப்ப யூசுப் கான்னாலும் சரி, கான் சாஹிப்னாலும் சரி, மருதநாயகம்னாலும் சரி, இது மூணுமே ஒரே ஆளை தான் குறிக்குது. ஓகே, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பிறப்பால் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து பிறந்திருப்பாரு. அதுக்கப்புறம் ஓகே சோ இவர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஓகே முஸ்லீமா பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மாறி இருப்பாரு. புதுச்சேரி போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா முஸ்லீமா இவர் வந்து மாறி இருப்பாரு. சரிங்களா? அவர் தான் பாத்தீங்கன்னா யூசுப் கான். கிட்டத்தட்ட ஆங்கிலேய படையில இவர் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாருப்பா. ஓகே, யாராலுமே இவரை வந்து அழிக்க முடியாது, யாராலுமே ஓகே இவர் வந்து தோற்கடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த வீரரா பாத்தீங்கன்னா யூசுப் கான் இருந்தாரு. இது ஓகே சோ நம்மளோட பிரிட்டிஷோட படையில. அப்பதான் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா இவர் தான் சரியான ஆளு ஓகே பூலித்தேவரை அழிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, பூலித்தேவர் தலைமையிலான திருநெல்வேலி பாளையக்காரர்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்க, ஓகே நவாபின் அதிகாரத்தை எதிர்ப்பதுதான் முழு நோக்கமா இருந்திருக்காங்க. அப்ப பிரிட்டிஷ் வந்து யூசுப் கானை வந்து அமைச்சிருக்காங்க. ஓகே, அனுப்புனதுக்கு அப்புறம் பாருங்க, திருச்சிராப்பள்ளியில் இருந்துதான் ஓகே எதிர்பார்த்த பெரும் பீரங்கிகள் மற்றும் வெடிபொருட்கள் வந்து சேரும் வரை என்ன பண்ணிருக்காரு, யூசுப் கான் வந்து வெயிட் பண்ணிருக்காரு. ஓகே, அதான் பார்த்தா மருதநாயகம் இருக்காரு தெரியுங்களா? சோ தனக்கு வந்து வெடிபொருள் வரட்டும், ஓகே பீரங்கி வரட்டும், ஆட்கள் வரட்டும், அது வரை நம்ம வெயிட் பண்ணுவோம், இப்போதைக்கு நம்ம எதுவும் தாக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் என்ன பண்ணிருக்காரு, நெற்கட்டும் செவலை எப்படி நம்ம கேப்சர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே கால்குலேட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஓகே, அப்பதான் ஒரு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 17ஆம் தேதி வந்து ஓகே அந்த படைகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அப்பதான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது யூசுப் கானுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூலித்தேவர் அவர்களுக்கும். ஓகே, இறுதியில யாரிடமும் தோற்காத பூலித்தேவர் என்ன பண்ணிருக்காரு, அவரோட முக்கியமான 3 இடங்களை வந்து இழந்திருக்காரு. அந்த 3 இடங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நெற்கட்டும் செவல் அப்படின்ற ஒரு பிளேஸ், வாசுதேவநல்லூர் அப்படின்ற ஒரு இடம், அடுத்து பார்த்தீங்கன்னா பனையூர் அப்படின்ற ஓகே 3 ஓகே முக்கியமான கோட்டைகள் பார்த்தீங்கன்னா யூசுப் கான கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு.
ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓகே யூசுப் கான் என்ன பண்ணிருக்காரு, ஃபர்ஸ்ட் நெற்கட்டும் செவ்வல் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து கேப்சர் பண்ணிருக்காரு. ஏன்னா இதுதான் அது பூலித்தேவரோட தலைமையிடம். ஓகே, இது வாசுதேவநல்லூர், அடுத்து பாத்தீங்கன்னா பனையூர். ஓகே, இந்த மூன்று இடங்கள் பாத்தீங்கன்னா யூசுப் கானோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூலித்தேவர் அவர்கள் தலைமறைவாயிட்டாரு. ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஓகே உண்மை வந்து யூசுப் கானுக்கு புரிய ஆரம்பிக்குது. அப்ப நம்மளும் தமிழ்நாட்டில் தான் பிறந்திருக்கோம். ஓகே, ஒரு பிரிட்டிஷோட வார்த்தையை கேட்டுட்டு நம்ம வந்து நம்ம ஆளுங்களே இங்க அடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பாளையக்காரர்களுக்கெல்லாம் இவர் என்ன பண்றாரு, உதவி செய்யறாரு. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய பாளையக்காரர்களோட இவர் வந்து ஒரு மீட்டிங் வந்து நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பிரிட்டிஷ்க்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. நான் வந்து உன்னை எதுக்கு அமிச்சேன், அங்க பாளையக்காரர்களை வந்து ஓகே வரி வாங்குறதுக்காக தான் உன்னை அமிச்சேன், ஆனா நீங்க அவங்க கூட மீட்டிங் போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த தேச துரோக வழக்கு வந்து இவருக்கு வந்து செலுத்திருப்பாங்க. ஓகே, தேச துரோகம்னா என்னது, நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தப்பட்டு 1764 யூசுப் கான் தூக்கிலிடப்பட்டார். ஓகே, இவர் தூக்கிலிடப்பட்ட செய்தி வந்து யாருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா பூலித்தேவர் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்து அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா 1764 மறுபடியும் நெற்கட்டும் செவ்வல் அப்படின்ற பிளேஸ் இருக்கு தெரியுங்களா, அந்த இவர் யூசுப் கான் இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பிளேஸ் வந்து மறுபடியும் பூலித்தேவர் அவர்கள் கேப்சர் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 1767 கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகள் கழித்து ஓகே கேப்டன் கேம்பல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் என்ன பண்ணிருப்பாங்க, ஆங்கிலேய படை தளபதியா நியமிச்சிருப்பாங்க. பூலித்தேவரை வந்து அந்த இடத்துல வந்து அழிக்கணும், அவர் வந்து கொன்னுடணும் அப்படிலாம் பாத்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து வரி வசூலிக்கிற ஓகே அதிகாரம் வந்து நம்ம வாங்கிக்கணும், ஒன்னும் வரியை வந்து அவர் கொடுக்கணும், இல்ல அவர் வந்து நீங்க என்ன பண்றீங்க போர்ல வந்து சாவடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு, பிரிட்டிஷ்காரங்க. சோ அதுக்காக நியமிக்கப்பட்டவர் தான் என்னது, கேப்டன் கேம்பல் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை நடக்கும். அந்த சண்டையில பாத்தீங்கன்னா ஓகே பூலித்தேவர் என்பவர் தோற்கடிக்கப்பட்டார். ஓகே, கடைசி பாத்தீங்கன்னா தப்பிச் சென்ற அவர் நாடிலிருந்த நிலையிலே காலமானார் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சோ ஒரு வரலாறு வந்து முடியுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவரோட மரணம் வந்து ஓகே இந்த நாள் வரையுமே வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலா தான் இருக்கு. ஓகே, நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போறப்போ ஒரு சுரங்கப்பாதை இருக்கு, அந்த சுரங்கப்பாதையில தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி கோயிலுக்குள்ள போனவொடனே ஜோதியா மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆங்கிலேயர் வந்து இவர் வந்து துன்புறுத்தி சாவடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கதைகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம பள்ளி பாட புத்தகத்துல தப்பி சென்ற அவர் நாடிலிருந்த நிலையிலே காலமானார் அப்படின்ற ஒரு பதிவோட முடிச்சிருக்காங்க. சரிங்களா? எஸ், கண்டிப்பா இந்த வீரரை வந்து இன்னைக்கு வந்து நம்ம நிறைவு கூறுவது நம்மளோட கடமை. சரிங்களா? ஏன்னா ஒரு பிரிட்டிஷ்காரனை எதிர்த்த முதல் ஓகே இந்திய போர் வீரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டை சார்ந்த பூலித்தேவர் அவர்கள் தான். சரிங்களா? கண்டிப்பா இந்த 78வது சுதந்திர தினத்துல இந்த மாதிரி வீரர்களை எல்லாமே நம்ம கண்டிப்பா என்ன பண்ணோம், நினைவு கூற வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த டாபிக் வந்து உங்களுக்கு வந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்மளோட Adda247 app வந்து யாராவது டவுன்லோட் பண்ணா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Okay, so free of cost தான். சரிங்களா? ஸோ இதுல வந்து எந்த ஒரு ஓகே ஸோ ஆப்புக்குமே நீங்க வந்து அமௌண்ட் கட்ட தேவையில்ல. ஸோ இதுல முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கரண்ட் அஃபேர்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவிசஸா இருக்கட்டும், அதே மாதிரி டெய்லி ஓகே ஸோ உங்களுக்கான okay magazines, power capsule, okay அதே மாதிரி ஜாப் அலர்ட்ஸ் ஏதாவது நம்ம TNPSC பேங்க் ssc சைடில் ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க. நீங்க தாராளமா நம்மளோட ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? எஸ் மக்களே, ஸோ இந்த வீடியோ முடிச்சிடலாம். ஓகே, இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோ வந்து உங்களை மீட் பண்ணலாம். Thank you all, thank you so much.